சத்தியத்தை சத்தியமா பேசுனீங்கன்னா உங்களுக்கு நீங்க ஃபேமஸ் ஆக மாட்டீங்க. ஆமென். சத்தியத்தை சத்தியமா பேசுனீங்கன்னா நான் கூப்பிட மாட்டான். கவலையப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை கொண்டு ஒரு பெரிய எழுப்புதலின் கிரியை இந்த தேசத்திலே கர்த்தர் நடக்க பண்ணுவார். ஆமென். மனிதன் வேணுமா? கர்த்தர் உன்னோடு நிற்க வேண்டுமா? ஆமென். 400 பேர் ஒரு பக்கம் நின்னாலும் மிகேயா கர்த்தருடைய வார்த்தை அறிவிக்கிறான். அதனால் அவனுக்கு சிறைதான் கிடைத்தது. அதை குறித்து கவலை இல்லை. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். தாவீது எப்ரோனிலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட போது ஓப்னி பினெகாசுடைய நாட்களிலே தேவனுடைய பெட்டி பெலிஸ்தியர்கள் பிடித்துக் கொண்டு போய்விட்டார்கள். ஆனால் அங்கே கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டதினாலே அவர்கள் பயந்து அந்த பெட்டியை அனுப்பிவிட்டார்கள். இஸ்ரவேலுடைய பார்டர்ல கீரியாத் யாரீமிலே அம்மினதாபுடைய வீட்டிலே வந்து நின்றது. அது அவருடைய வீட்டிலே நீண்ட ஆண்டுகள் இருந்தது. சவுல் ராஜாவான உடனே அந்த பெட்டியை கொண்டு வர வேண்டும் என்று எந்த அக்கறையும் இல்லை. சவுலுக்கு தேவையெல்லாம் சேர் தான். சவுலுக்கு தேவை பொசிஷன். சவுலுக்கு தேவை அதிகாரம். இன்றைக்கும் ஆவிக்குரிய உலகம் இதை நோக்கித்தான் போகிறது. அதிகாரம், பட்டம், பதவி. தேவனுடைய பெட்டியை குறித்து கவலை இல்லை. தேவனுடைய பெட்டியை குறித்து கவலை இல்லை. சேரை பிடிக்கலாமா? அதிகாரம், பட்டம், பதவி, திடீர் திடீர்னு என்னென்னமோ டைட்டில் போடுறாங்க. பைபிள் சொல்லுகிறது, நாம் கர்த்தருடைய வேலைக்காரர்கள். We are all servants of God. பட்டம் பதவியெல்லாம் முன்னால போட்டுட்டு திரிவதல்ல, அபிஷேகத்தை சுமந்துட்டு இருந்தா போதும். நம்புறவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் ஒண்ணும் லாய்க்கப்படாது. உனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் தான் உன்னை தேசத்திலே ராஜாக்களுக்கு முன்பதாக அடையாளம் காண்பித்து தேசத்தை தேவன் பக்கமாக திருப்ப உன்னை பயன்படுத்துவது உனக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே. இந்த சவுல் தேவனுடைய பெட்டியை குறித்து கவலையே கிடையாது. ஆனா தாவீது ராஜாவான உடனே எப்ரோனிலே அவன் சொல்றான், தேவனுடைய பெட்டி, எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் தேவ பிரசன்னம், தேவனுடைய பெட்டி. ஐயோ இக்கபோத், கர்த்தருடைய மகிமை சபையை விட்டு விலகிவிட்டது. கர்த்தருடைய மகிமை தேசத்தை விட்டு போய்விட்டது. அந்த மகிமையை திரும்ப கொண்டு வருவதற்கு தான் இன்றைக்கு கர்த்தர் ஆட்களை தேடிக் கொண்டிருக்கிறார்.
அவர்கள்தான் பரிசுத்தத்திற்கு வைராக்கியம் பாராட்டுகிறவர்கள், சத்தியத்தை உயர்த்தி பிடிக்கிறவர்கள். எல்லாரும் பெட்டியை கொண்டு வர முடியாது, எல்லாரும் மகிமையை கொண்டு வர முடியாது. தாவீது சொன்ன உடனே 30,000 பேர் தங்கள் கைகளை உயர்த்துகிறார்கள். தாவீது, நாங்களும் இத்தனை காலமா இதற்காகத்தான் காத்து கொண்டிருந்தோம். நீங்க தனியா போக வேணாம், நாங்களும் உங்களோடு வருகிறோம். நம்ம எல்லாரும் போய் இந்த பெட்டியை கொண்டு வரலாம். நமக்கு தேவை எழுப்புதல், நமக்கு தேவை தேவ மகிமை, நமக்கு தேவை இழந்து போன தேவ மகிமை சபைக்குள் வர வேண்டும். திரும்ப வாலிபர்கள் எழும்பணும், திரும்ப ஊழியர்கள் எழும்பணும், எங்க சபை எழும்பி பிரகாசிக்கணும். கர்த்தருடைய மகிமை எங்கள் சபையிலிருந்து வெளிப்படணும். நேரத்தில் நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், எத்தனை பேர் இழந்து போன மகிமையை திரும்ப கொண்டு வருகிற தாவீதோடு என்னை அடையாளம் காண்பிக்க விரும்புறன்றவங்க உங்க வலதுகரத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே, whoever may be, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திற்குள் திரும்ப கர்த்தர் மகிமையை கொண்டு வரணும். தேவன் விரும்பாத அசுத்தங்கள் எல்லாம் அந்த மாவட்டத்தை விட்டு விலகணும், சபைகளை விட்டு விலகணும். இந்த தமிழ்நாட்டு சபைகளுக்குள்ளே இழந்து போன மகிமை திரும்ப வரணும். இந்த கடைசி காலத்தில் சபையில கர்த்தர் எதிர்பார்ப்பது இதுதான் ஐயா. இதை விட்டுட்டு நம்ம என்னென்னமோ செய்யக்கூடாது. திரும்ப மகிமையை கொண்டு வர திறப்பில நின்று ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் தேடுகிறார். தனியா உட்கார்ந்து முழங்காலை முடக்குகிறவர்களை கர்த்தர் தேடி வந்திருக்கிறார். ஜெபம் தான் தேவ மகிமையை கொண்டு வரும். ஜெபமே சத்துருவின் அஸ்திபாரங்களை அசைக்கும். கலாத்திய சபையை பார்த்து பவுல் சொல்லுகிறார், நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, நன்றாய் ஜெபம் பண்ணீங்களே, நல்ல சுவிசேஷ ஊழியம் செஞ்சீங்களே, உங்களை தடை செய்தவன் யார்? ஆவியில ஆரம்பிச்சு நீங்க எங்க போயிட்டு இருக்கிறீங்க? உங்க ஜெப வாழ்க்கை எப்படி இருக்கு? ஆவியானவர் உங்களை தூண்டுகிறாரா ஜெபிக்க? ஆவியானவர் எழுந்து போ என்று சொல்லுகிறாரா? சுவிசேஷத்தை சொல்ல உன்னை பாரப்படுத்துகிறாரா? வாலிபர்களை இணைத்து ஜெபிக்க உன்னை தூண்டுகிறாரா? சபையிலே சகோதரர்களை இணைத்து ஜெபிக்க உன்னை தூண்டுகிறாரா உனக்குள் இருக்கிற ஆவியானவர்?